விபாசனா அப்படின்னா உள்ளதை உள்ளபடி பார்த்தல், அதான் அதனுடைய அர்த்தம். இந்த விபாசனா வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி புத்தரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் இருந்த காலகட்டத்தில் நம்ம இந்தியாவில், வட இந்தியாவில் குறிப்பாக எல்லா இடங்கள்லையுமே இந்த தியான பயிற்சி வந்து பரவி இருந்தது. அவருடைய மறைவுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது மறைய தொடங்கிடுச்சு. அதன் பிறகு வந்து இப்போ ஒரு ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி பர்மாவில் வாழ்ந்துட்டு வந்த நம்ம சத்தியநாராயண கோயங்கா என்பவர் வந்து மீண்டும் இந்த விபாசனா வந்து உலகம் முழுக்கும் பரவிறதுக்கு இவர் தான் காரணம். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு தலைவலி வந்துருச்சு. அந்த தலைவலி வந்து அவரால் எல்லா நாடுகளுக்கும் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டாரு, அது சரியாகலை. அதன் பிறகு இந்த தியான பயிற்சிக்கு போயிட்டு போனதுனா போன உடனே அவருக்கு இருந்த அந்த ஒற்றை தலைவலி வந்து காணாமல் போயிடுச்சு. அதனாலே பல வருஷமாகவே அங்கேயே தங்கிட்டார் அவர். அதன் பிறகு அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து அங்கே இருந்த அந்த குருக்கள், அந்த தியானம் சொல்லி கொடுத்தவங்கள இந்தியாவுக்கு கூட்டிகிட்டு வந்து நிறைய இடங்களில் வந்து சொல்லி கொடுத்து அந்த விபாசனா வந்து பரப்பி விட்ருக்காரு. உலகம் முழுசும் பரப்புனதுக்கு அவர் தான் காரணம். இன்னைய இன்றைய வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவர் பேசின அந்த வீடியோவை தான் எல்லா விபாசனா சென்டர்லையுமே போட்டு காட்டுவாங்க. ஆனால் விபாசனா புத்தர் வந்து இந்தியாவை, அதாவது இந்தியா தான் அதுக்கு கண்டுபிடிச்சது அந்த தியான பயிற்சியை. ஆனால் நம்ம அண்டை நாடான பர்மாவில் மட்டும்தான் அந்த தியான பயிற்சி அந்த பழமை மாறாமல் அப்படியே அங்கே பாதுகாத்து வச்சுருந்ததை நம்ம இந்தியா கொண்டு வந்தது இவர் தான். இந்த தியான பயிற்சி வந்து இந்த சம் இந்த ஹிந்து மட்டும்தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிற அந்த இதெல்லாம் இங்கே இல்லை. இது யார் வேணாலும் கற்றுக்கலாம். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், சீக்கியர்கள், சைனீஸ் யார் வேணாலும் உலக மக்கள் எல்லாருக்குமே இது பொதுவான ஒரு தியான பயிற்சின்னு சொல்கிறாரு புத்தர். அதே போல் இந்த மத சடங்குகள் இருக்கு இல்லையா, அந்த கற்பூரம் ஏற்றுவது, வத்தி ஏற்றுறது, வெத்தலை பாக்கு வச்சு படைக்கிறது, தேங்காய் உடைக்கிறது, இந்த மாதிரி பழக்கம் வந்து இந்த பை இந்த இதில் கிடையாது. சுத்தமாக அதெல்லாம் இல்லை. வெறும் ஆளாக தான் போகணும், வெறும் ஆளாக தான் வரணும். அதே போல் வந்து நம்ம நம்பிக்கிட்டு இருப்போம்ல, கடவுள் என்னை வந்து கண்டிப்பாக காப்பாற்றுவார், எங்கள் அப்பா காப்பாற்றுவார், இவங்க காப்பாற்றுவாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்போம்ல, அதெல்லாம் இங்கே வேலையே கிடையாது. நம்மளாக தான் என்ன பண்ணோம், அந்த பயிற்சி சொல்லி மட்டும் தான் கொடுப்பாங்க. நம்மளாக கற்றுக்கிட்டு நம்மளாக அது டெவலப் பண்ணிக்கிறது தான் இதனுடைய முக்கிய நோக்கமே. இப்போ நம்ம ஆசிரியர் வந்து நம்ம கருணை காட்டுவார், நம்ம மேலே பாவம் பாவத்தை பார்த்து நமக்கு நம்மளுடைய பிரச்சனையை அவர் சரி பண்ணி வைப்பார் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு போனால் ஏமாற்றம் தான் இருக்கும். அவங்க வந்து சும்மா சொல்லி கொடுக்குற வேலையை மட்டும்தான் செய்வாங்களே தவிர இந்த மாதிரி வேலைகள்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. புத்தர் வந்து நாற்பத்தைந்து நாட்கள் இந்த தியான பயிற்சியை கண்டுபிடிக்க அவர் ஞானம் அடையிறதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் எடுத்திருக்கு. ஆனால் நமக்கு வந்து இவ்வளோ டைம் ஆ ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பத்து நாள், இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு பத்து நாள் பயிற்சி மட்டும்தான்.
இது நம்ம பாரதத்தினுடைய ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான ஒரு தியான பயிற்சி. புத்தர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நெருப்பு இருக்குன்னா அது எல்லாத்துக்குமே அது பொதுவான வேலையை தான் செய்யும். அது யார் வந்து பற்ற வச்சாலும் அது எரியும். இது இந்து நெருப்பு, முஸ்லீம் நெருப்பு, இது கிறிஸ்டின் நெருப்பு, அந்த மாதிரி எந்த ஒரு பாகுபாடுமே இல்லை. அந்த மாதிரி தான் நம்ம அந்த தியான பயிற்சி செய்யும்போதும் சரி, அதான் தர்மம் அப்படின்னா அது எல்லாருக்குமே பொதுவானது தான். இது இந்து தர்மம், முஸ்லீம் தர்மம், அந்த கிறிஸ்டின் தர்மம் அப்படிலாம் ஒன்றும் அவர் சொல்லலை. இதில் வந்து அந்த உண்மையை மட்டும்தான் பார்க்க சொல்கிறாங்க. இப்போ ஒருத்தவங்க மற்றவங்க அனுபவத்தை வச்சு நம்ம வந்து முடிவு பண்ணக்கூடாது. இது வந்து நீங்களாக செஞ்சு இதை நீங்களாக அனுபவித்து அதனுடைய உண்மை பொய்யை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும்னு தான் புத்தர் வந்து சொல்லிகிட்ருக்காரு. அதனால தான் இது உள்ளதை உள்ளபடி பார்த்தல், நம்ம இருக்கிறத உண்மையாக பொய்யா அவ்வளோதான் கண்டுபிடிக்கணும். இப்போ ஒரு நெருப்பு இருக்குன்னு வச்சுக்கேன், ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, நெருப்பு வந்து சுடாதுன்னு சொல்லுவாங்க, சில பேர் சுடுன்னு சொல்லுவாங்க, சில பேர் அது எதுவும் பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளா வந்து அதை கை வச்சு பார்த்தோன்னா நம்ம தெரிஞ்சிடும்ல, ஓ நெருப்பு இதான் உண்மை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடும்ல. அந்த மாதிரி தான் இந்த தியான பயிற்சி வந்து நம்ம செஞ்சு பார்த்துட்டு ஓ இது உண்மை இது பொய் அப்படின்றத நம்ம தான் கண்டுபிடிச்சிக்கணும். அவங்க சொல்லி மட்டும்தான் கொடுப்பாங்க. அதுதான் என்னுடைய முக்கிய கான்செப்ட்டு. அது புத்தரும் கூட அதுதான் அவருடைய நோக்கமே வந்து, அதாவது உண்மை என்ன, எது உண்மை எது பொய், அதை அப்படியே கண்டுபிடிக்க வேண்டியது தான். இப்போ அந்த தியான பயிற்சி என்ன சொல்கிறாங்க, உள்ளதை உள்ளபடி பார்க்கறது, அதுக்கப்புறம் மனதினுடைய அழுக்குகளை வெளியேற்றுவது. எப்படின்னா, இப்போ வந்து இப்போ ஒரு இப்போ எனக்கும் வேற ஒருத்தவங்க ஒரு சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சண்டை நடக்கும்போது அது முடிஞ்சிடும். அது முடிஞ்ச பிறகு நம்ம மைண்டு என்ன பண்ணுன்னா அதை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓ இப்படி பேசியிருக்கலாமே, அப்படி பேசியிருக்கலாமே அப்படின்னு நம்ம எப்போ பார்த்தாலும் அதை நினச்சிக்கிட்டே இருப்போம். அப்படி நம்ம இது பண்ணியிருக்கணும், அப்படி இது பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் நீங்கள் அந்த நினைக்கிறத நீங்கள் நிறுத்திட்டா கூட அவங்க வந்து நினைப்பாங்க. அந்த நினைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நினைப்பு வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து வர வராமல் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம விழிப்புணர்வோடு இருந்தோம்னா நம்ம அதை பற்றி நம்ம திங்க் பண்ண மாட்டோம். இப்போ இந்த பயிற்சி செஞ்சுட்டு வந்து இப்போ நம்ம இருக்கோம்னு வச்சுக்கிங்களேன், உங்களுக்கு அந்த சிந்தனை வந்துச்சுன்னா என்னடா எதுக்கு நம்ம அதை பற்றி நம்ம திங்க் பண்ணணும், அதனால் நமக்கு எந்த யூஸும் இல்லைல்ல, அது தேவையில்லை அப்படின்னு சொல்லி அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வேறு எதுலையாவது திங்க் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஆனால் இது தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, அதிலே போட்டு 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 நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் அதையே நினச்சிக்கிட்டு கிடப்பாங்க. நம்ம சும்மா இருக்கும்போது கூட, அதாவது நம்ம மனுஷனுக்கு வந்து ரெண்டு வாழ்க்கை, ஒன்று உள் வாழ்க்கை ஒன்று இருக்குது, வெளி வாழ்க்கை ஒன்று இருக்குது. வெளி வாழ்க்கை நம்ம பேசுகிறது, வெளியில் நடந்துக்கிற விதம். உள்ளே நினைக்கிற ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அதை வந்து சரி பண்ணுறது தான் இந்த தியானத்தினுடைய ஒரு முக்கியமான நோக்கம். அதே போல் இந்த தியான பயிற்சியை வந்து நம்ம கற்றுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு சீலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, குடிக்கக்கூடாது, அதே மாதிரி தவறான முறையில் உடல் உறவு வச்சுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் உயிர் கொலைகள், அதாவது இந்த காடு மாடு இது போன்ற இதெல்லாம் கொன்று நம்ம சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம அங்கே கடைப்பிடிச்சே ஆகணும், கம்பல்சரி. அதுக்கப்புறம் வந்து மெயினாக அவர் புத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நம்ம சாமிக்கு வந்து அந்த பால் ஊற்றுறது, அபிஷேகம் பண்ணுறது, உருவ வழிபாடு, சிலை வழிபாடு, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறதுனால நம்மளுடைய மனக்கழிவுகள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்காது. நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, எவ்வளோ பெரிய இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலும் உங்களை நீங்கள் சரி பண்ணாத அளவு அது எங்கேயுமே எந்த மூலையிலையும் சரி பண்ணவே முடியாது. ஏன்னா அது உங்களுக்கு உன் உங்களுடைய மனசு அது உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. அதனால் அதை நீங்கள் மட்டும்தான் அதை பார்த்து சரி பண்ண முடியும். அதனால தான் ஒரு உள்ளதை உள்ளபடி பார்க்கணும். அதனால் அதாவது நிலையில்லாமையை புரிஞ்சு கொண்டு உண்மையான உள்ள சமநிலை சமநிலையோடு அதை ஏற்றுக்கணும். அதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கமே.
போல் நம்ம உயிருள்ள மனிதனுடைய எண்ண அலைகள் நம்ம எந்த மூலைக்கு போனாலும் சரி நம்மளை வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். எந்த கோயில் உள்ளே இருந்தாலும் சரி, எவ்வளோ பாதுகாப்பான இடத்துல இருந்தாலும் சரி, அந்த எண்ண அலைகள் வந்து நம்மளை தாக்கிக்கிட்டே தான் இருக்கும். அது நெகட்டிவாக இருக்கட்டும், பாசிட்டிவாக இருக்கட்டும். அதுக்கு தான் அவங்க வந்து நிறையா பேரினுடைய பாசிட்டிவ், அதாவது பாசிட்டிவான எண்ணங்களை நம்ம வாங்கணும்னா நம்ம அந்த எண்ண அலைகள் வந்து நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு அதில்
நம்ம வந்து ஒரு பார்வையாளர் போல் அதை பார்க்கணும், அவ்வளோதான்.